ஊழல் புரையோடி போச்சு நம்ம கோவை மாநகராட்சி. வரி பணம் தான் வீணாச்சே, வாரி சுருட்டுதே உள்ளாச்சே. பால பணிகள் பாதியில் கிடக்கு, இருட்டை வழங்குது பல தெரு விளக்கு. சாக்கடை நீரோ சாலையில் வாடுது, தெருவெங்கும் குப்பை துர்நாற்றம் வீசுது. வெளிநாட்டு குடிநீராய் சிறுவாணி ஆச்சு, இந்த ஊழலாட்சியால நம்ம உரிமை பறிபோச்சு. பட்டி தொட்டி தொற்று நோயை பரப்பும் குப்பை தொட்டி, அதை அகற்ற நாதி எற்ற மாநகரம் ஸ்மார்ட் சிட்டி. இதற்கு பாடம் புகட்டிடவா, உரிமை மீட்டெடுக்க போராடவா. நம்ம கழக தலைவர் ஆணைக்கிணங்க உன்னை அழைக்கிறார் கார்த்திக் எம்எல்ஏ, உன்னை அழைக்கிறார் கார்த்திக் எம்எல்ஏ.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பொதுமக்கள் அத்தனை பேரும் பெரும் திரளாக பங்கேற்க வேண்டும். பொதுமக்கள் மட்டுமல்ல, வியாபாரிகள், தொழிலாளர்கள், சமூக ஆர்வலர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து தொண்டர்கள், செயல் வீரர்கள் அத்தனை பேரும் பெரும் திரளாக பங்கேற்று இந்த கோவை மாநகராட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அத்துமீறல்கள், அதிகார துஷ்பிரயோகங்கள், அது மட்டுமல்ல மக்கள் விரோத போக்கினை கண்டிக்கின்ற வகையில் நீங்கள் அதெல்லாம் கலந்துக்கணும்னு சொல்லி எங்களது கோவை மாநகர் மாவட்ட கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும், அதே போலவே எங்களது மேற்கு மாவட்ட மாநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.